லக்ஷ்மியினுடைய கடைக்கண் பார்வை இருந்தாலே அந்த வீட்டுல முதல்ல இருக்கிற விஷயம் என்னன்னா நல்ல வாசனை இருக்குமா. பொதுவாக நல்ல மனம் வீசுகின்ற இடத்தில் நல்ல மனமுடைய மனிதர்கள் இருப்பார்கள். நீங்க ஆன்மீகத்தில் உச்சமாகி ஒரு வீட்டில் பூஜை செய்யக்கூடிய ஆணையோ பெண்ணையோ நீங்க பார்த்தீங்கன்னா அந்த உறுப்பினர்களிடமிருந்து விலகிதான் இருப்பார். உணவு பஞ்சம் என்பது லக்ஷ்மி வாசம் செய்யற வீட்டில் இருக்காதுமா. அளந்து சமைக்கிற பழக்கம் லட்சுமி அருள் இருக்கிற வீட்டுல வராது. ஏன் அளந்து சமைக்க மாட்டாங்கன்னா அந்த வீட்டிற்கு வந்து விருந்தினர்களும் நண்பர்களும் வந்த வண்ணமே இருப்பார்கள். பணத்துக்கும் உறவுக்கும் தான் இங்க மிகப்பெரிய விஷயமே இருக்குது. நீங்க பணம் இல்லாமல் இருந்து பாருங்க, உங்களை எந்த உறவு மதிக்கும்ன்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆகையினால உறவுகள் ஒரு வீட்டில் வசீகரம் இல்லைன்னாலே அந்த வீட்டில் வந்து கண்டிப்பா யாராவது ஒருத்தர் திருமணமாகாம அல்லது திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டு பிரிவோடு இருக்கிறார்கள் என்பதுதான் பொருள். யார் ஒருவர் அனுதினமும் விளக்கேற்றுகிறாரோ அந்த வீட்டில் மகாலட்சுமி வசியம் இருக்கும். ஒரு மனிதனுடைய உடலிலிருந்து துர்வாடை வீசினாலே அங்க லட்சுமி அருள் இல்லை என்று பொருள். அப்ப இந்த இடத்துல என்னன்னா லட்சுமி பூஜை செய்யும் பொழுது மிக முக்கியமானது அந்த மந்திர வரிகள்லயே தெரியும். பொன்னில் நிறைந்திருப்பவளே, பொருளில் நிறைந்திருப்பவளே, வாசனாதி திரவியத்தில் நிறைந்திருப்பவளே, இப்படி எல்லாத்தையுமே நம்ம வர்ணிச்சு பாடுறோம் இல்லையா? அப்ப நம்ம பாடக்கூடிய இந்த வாயில கூட என்ன பண்ணக்கூடாதுன்னா துர்வாடை வீசக்கூடாதான்.